Bigg Boss season 7 நிகழ்ச்சி லாஸ்ட் வீக்கோட முடிவுக்கு வந்த நிலையில இதுல ரொம்பவே பிரபலமான ஒரு கண்டஸ்டன்டான நடிகர் யுகேந்திரன் அவர்கள் ஏன் ரீஎன்ட்ரி ரவுண்டுக்கு வரல, ஃபைனல்ஸுக்கு வரல அப்படின்ற பல கேள்விகள் போயிட்டு இருக்கிற நிலையில இதுக்கான உண்மையான காரணத்தை பத்தி இப்போ முதல் முறையா நடிகர் யுகேந்திரன் அவர்களே சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பிக் பாஸ் சீசன் 7 நிகழ்ச்சியில எப்போ பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனாங்களோ அதுல இருந்து இந்த சீசன்ல பல சர்ச்சையான விஷயங்கள் மட்டும்தான் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அதுல குறிப்பா இந்த சீசன்ல ஒரு முக்கியமான கண்டஸ்டன்டா இருந்த நடிகர் யுகேந்திரன் அவர்கள் பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தது ரொம்ப தப்பு, அவரு ரொம்ப நல்லவர், அவனுக்கு ஒரு தப்பான விஷயத்த எல்லாருமே சேர்ந்து பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து அவரு லாஸ்ட் வீக்ல ரீஎன்ட்ரி கொடுத்து இதை பத்தி பேசுவாரு அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில அவர் மீண்டும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரல. அது மட்டும் இல்லாம ஃபைனல்ஸுக்கு கூட அவர் வரல. இதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே குழம்பி போயிருந்தாங்க. இந்த நிலையில இதை பத்தி நடிகர் யுகேந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு மீண்டும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே பார்த்து பிரதீப்புக்கு பண்ண துரோகத்தை பத்தி பேசணும்னு தான் இருந்தேன். ஆனா வீட்டுக்குள்ள போனா அதை பத்தி நான் பேசவே கூடாது. அதுக்கு பதிலா சும்மா எல்லாருக்கிட்டையும் நல்ல விதமா மட்டும் தான் பேசணும். அதுல எனக்கு பெருசா உடன்பாடு இல்ல. அது மட்டும் இல்லாம நான் இப்போ ஃபாரின்ல என் ஃபேமிலியோட ஹாப்பியா இருக்கேன். இதை விட்டுட்டு வர மனசு இல்ல. அதனாலதான் நான் ஃபைனல்ஸுக்கு வரல. ஆனா கூடிய சீக்கிரமே அங்க வந்து பிரதீப்ப நேர்ல பாப்பேன். அப்போ என்கிட்ட மத்த கண்டஸ்டன்ஸ் யாரும் பேசுனா அவங்க கூடயும் பிரதீப்ப பத்தி கண்டிப்பா சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் யுகேந்திரன் அவர்கள் மட்டும்தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் சரி, வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமும் சரி பிரதீப்ப பத்தி ரொம்பவே சப்போர்ட்டா இருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் யுகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.